இந்த வீட்டுக்குள்ளேயே மழை பெய்யுதுடா மாமா. பாருங்க, வீட்டுக்குள்ளேயே மழை பெய்யுது.
அப்பா மாமா
இந்தா மழை பெய்யுதுங்க,
மழை
சரியான மழை. வீட்டுக்குள்ளே பாருங்க தண்ணி எப்படி நிற்கிறது. சரியான காற்று மழை. ஆமாம், தண்ணி பாருங்க. இங்கே வாரு தண்ணி. இப்போ கரண்ட் வந்துடுச்சு, நல்ல வேலை. நாங்கள் வாருங்க எப்படி மழை பெய்யுதுன்னு. எங்கள் வீட்டு வாசல் இவ்வளோதான் கேப்பு. மழை வாருங்க எப்படி பெய்யுதுன்னு.
அப்பா
நாங்கள் வாருங்க, எங்கள் வீட்டு வாசல்லே மரம் இருக்குது பாருங்க. அதோ இடி இடிக்குது. தண்ணி பாருங்க மேலே சொட்டிட்டு இருக்குதுங்களா, தெரியுதுங்களா? வீட்டுக்குள்ளேயே மழை பெய்யுதா, தெரியுதுங்களா? வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்குறாங்க. சிங்கெல்லாம் க்ளீனாக தான் இருக்குது. நாங்கள் வாருங்க அங்கே, தெரியுதுங்களா? வீட்டுக்குள்ளே மழை பெய்யுது. இதை வச்சு தோசை வைக்கலாம். பாருங்க இடி எப்படி இடிக்குதுன்னு தெரியுதுங்களா? தண்ணி சொட்டிகிட்டு இருக்குது. மழை பாருங்க, சரியான மழை.
இடி நல்லா இடிக்குது. இந்த பாருங்க தண்ணி எப்படி கொட்டிட்டு இருக்குதுன்னு வீட்டுக்குள்ளே தான். வீட்டுக்குள்ளேயே மழை பெய்யுது, எங்கள் வீட்லேயே தான் இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரம் போச்சுன்னா அங்கெல்லாம் மழை பெய்யும். பாருங்க எப்படி தண்ணி தேக்கம் கட்டி நின்றுச்சு வீட்டுக்குள்ள. பாருங்க மழை சாமி. பாருங்க வாசல்ல குழந்தைய வச்சுட்டு இருக்கிறேன். எப்படி இருக்கிறதுங்க வீட்டுக்குள்ள. இங்க பாரு. சரி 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 சரி. இங்க பாருங்க சீமாரெல்லாம் நனையுது. சரியான இடி இடிக்குதுங்க. பாருங்க வெளியே போக முடியாதுங்க, கொஞ்ச நேரம் ஆகட்டும், வெளியே போய் காட்டுறேன். சரியான இடி இடிக்குது, மழையும் பெய்யுது. மரத்துலேருந்து தெரியுதுங்களா எப்படி தண்ணி சொட்டிட்டு இருக்குதுன்னு பாருங்க. அது எங்கள் வீடு லைட்டு. டைம் வந்து இன்னும் பார்க்கல, நான் பார்க்குறேன் இருங்க. இப்போ தான் போட்டிருக்காங்க, ஒரு 4 மாதம் 3 மாதம் ஆச்சுங்க வீதி லைட்டு போட்டு. மலை மேலே வீட்டுக்குள்ளேயே தண்ணி நிற்கிதுங்க. ஆனால் மலை மேலே தான் கீழே போகிறது கிடையாது, வீட்டுக்குள்ளேயே தண்ணி நிற்குது. இறச்சி தான் ஊற்றணும். மாமா செல்லு கொஞ்சம் பிடிங்க, நான் இறச்சி ஊற்றுறேன். தண்ணி நிறைய இருந்துச்சு. இங்கே வேணாமாம்மா, கொஞ்ச நேரம் ஆகட்டும், இன்னும் நம்பிட்டு அதுக்கப்புறம் ஊற்றிக்கலாங்கிறாரு. வெளியே போக முடியலைங்க. இருப்பா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் இடி முடியட்டுங்க. இடி இடிச்சு முடியட்டு எல்லாம். அதுக்கப்புறம் பாப்பா தண்ணியில் விளையாடாத, போ உள்ள போ, கட்டலுக்கு போ, ஓடித்தாங்க கட்டலுக்கு. தண்ணிக்குள்ளெல்லாம் நீ போகக்கூடாது, போ வீட்டுக்குள்ளே. இது சமையல் கட்டுங்க, என்னோடய வீட்டு சமையல் கட்டு. சமையல் கட்டுக்குள்ளே பாருங்க எப்படி தண்ணி நின்றுட்டு இருக்குது. வீட்டுக்குள்ளேயே மழை பெய்யுதுதான், தெரியுதுங்களா? மேலேருந்து சிமெண்ட் சட்டையிலேருந்து கீழே சொட்டிகிட்டு இருக்குது. குழந்தைய வச்சுட்டு நான் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கேங்க. இடி சரியான இடி மழை தான் பாருங்க. பாருங்க, தண்ணி சொம்புக்குள்ளையெல்லாம் குண்டாக்குள்ளே சட்டிக்குள்ளேயெல்லாம் தண்ணி பிடிச்சி வச்சுட்டு இருக்கிறேன். வெளியே எடுத்து அரைச்சி ஊற்றணுங்க. செல்லை பிடிச்சிக்கிட்டா கூட நான் தண்ணி அரைச்சி ஊற்றுவேன்.
அப்பா
பாருங்க, மரத்தை எடுத்துகிட்டு ஒரு கையில் செல்லை பிடிச்சிட்டு அப்படியே அரைச்சி அரைச்சி ஊற்றிடுறேன். பாருங்க, தெரியுதுங்களா தண்ணி? இது எதிர்ப்பு திசையிலேருந்து காற்று வருது அட்டக்குதுங்க. மழை வீட்டுக்குள்ளேயே வருது தண்ணியெலாம். பாருங்க, குண்டால எத்தனை தண்ணி நம்பிடுச்சுன்னுதா தெரியுதுங்களா? பாருங்க எப்படி நான் ஊற்றிட்டு இருக்கேன்னு அரைச்சி. தெரியுதுங்களா? வீட்டுக்குள்ளேயே மழை பெய்யுது. இது ஒரு சின்ன மழை தாங்க. இன்னும் நல்ல பெரிய மழையாக பிடிச்சதுன்னா வீடு ஃபுல்லாகவே விழுக ஆரம்பிச்சிடும். உள்ளே உட்காரவே முடியாது, ஒரு மூலையில் தான் உட்காரணும். பாருங்க சார், ஒரு அளவுக்கு தான் மழைக்கே இப்படி பாருங்க எப்படி ஒழுக ஆரம்பிச்சிருச்சுன்னு.
எடுத்தாங்க சொம்பு வைக்கிறதாங்க. நம்மள சொம்பு எடுத்து காட்டுது. இந்த சொம்பையை வையம்மா அப்படிங்குது. சொம்பு வைக்கிறதா தண்ணி பிடிக்கிறதுக்கே? சரி வச்சட்டா போச்சு, வைக்கட்டா? வச்சிட்றேன். பாருங்க சொம்பையும் புள்ள எடுத்து வச்சிருச்சு. பாருங்க எப்படி மழை பெய்யுதுன்னு. இந்த கரண்ட் கம்பம் தெரியுதுங்களா? வெளியே போக முடியாது, சரியான மழை பெஞ்சிட்டு இருக்கு, முடியல. பாருங்க எங்கள் வீட்டு மரம்,
மழை
வேப்ப மரம்.
இது மழை மாதிரி இருக்குல்ல. மழை பெய்யுது.
பாருங்க மழை எப்படி பெய்யுதுன்னு. என் புள்ள பாருங்க இடத்த ஊத்திட்டு இருக்குது. பாப்பா வா, தண்ணியில் ஆடாத, போ போ போ. நீ அரைச்சல ஊற்ற வேண்டாம், போ போ. கடலை குடி. ஐயோ நீ வேண்டாம் அம்மா, நான் இறச்சி ஊற்றிக்கிறேன், நீ போங்க. நீங்கள் போங்கடி தாங்க, போங்க போங்க போங்கம்மா. நான் வெளியே போனேன்னா பாப்பாவும் சேர்ந்து வெளியே வருவாங்க. அதுங்காட்டிக்கு தான் நான் வெளியே போகல. இல்லைன்னா மழைன்னு கூட பார்க்க மாட்டேன், வெளியே போயிடுவேன். தண்ணுக்குள்ள மீன் இருக்குதா? ஈரமாக இருக்குது, கால் குடச்சல் எடுத்துக்கும், சளி பிடிச்சிக்கும், காய்ச்சல் வந்துடும். பூங்குள்ளு காலில் இந்த மழையில மீன் வந்துருச்சுக்கலாமா? மீன் கடிச்சிருச்சாமா பாப்பாவை? குட்டி பாப்பாவை கடிச்சிருச்சா மழையில மீன்? என் வீட்டு சமையல் கட்டுக்குள்ள மழை பெய்யுது பாருங்க. மழை வந்தங்காட்டிக்கு எப்படி ஓதம் ஏறிடுச்சு எல்லாம் தெரியுதுங்களா? இன்னும் மழை பெஞ்சிட்டே தான் இருக்குதுதான்.
அம்மா இங்க குடிச்சு இங்க குடிச்சு பாபா
சரியான இடி இடிக்குதுங்க. ஐயப்பா, வெளியே செல்ஃபோனை எடுத்துகிட்டு போகிறதுக்கே பயமாக இருக்குது.
குடிச்சிட்டியா?
பாப்பா வேற வந்து வெளியே விளையாடுவாள்.
பாப்பா
அங்காட்டிக்கிட்டா சரி வேணாம், நான் பாட்டுக்கு வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்ருக்கேன்.
அப்பா அப்படியே அழாங்க. அப்பா நீ குடிச்ச
பாருங்க அம்மா, மரத்தில் எப்படி தண்ணி வடிஞ்சிட்டு இருக்குதுன்னு தெரியுதுங்களா? அதான்
அம்மா
பாருங்க, மரம் நின்று அரைஞ்சிருச்சு தண்ணி. என் பேர் கவி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா பாருங்கள், எல்லாத்துக்கும் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ எடுத்து போடுறேங்க, கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுறேன்.